நண்பர்களே, உங்க ஆண்ட்ராய்டு போனின் ஒலியளவு அதிகரித்தால் அதை எப்படி சரி செய்வது என்பதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இதை மட்டும் செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்கள் ஒலியளவு அதிகரிக்கவில்லை என்றால் இந்த அமைப்பை நீங்கள் எங்கே காணலாம் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை தொடங்குவோம். வீடியோவை தொடங்கிய பிறகு உங்கள் ஒலி அளவு அதிகரித்தால் அதை சரி செய்ய உங்கள் தொலைபேசியின் அமைப்புகளில் கீழே வர வேண்டும். இங்கே நீங்கள் கூடுதல் அமைப்புகளை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு நீங்கள் அணுகல் தன்மையை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது அது உங்களுக்கு அமைப்பை காண்பிக்கும். மோனோ ஆடியோ இருந்தால் முதல்ல இந்த அமைப்பை கிளிக் செய்யவும். நீங்க அதை ஆன் பண்ணணும். ஆன் பண்ண உடனே உங்க வால்யூம் அதிகரிக்காது. இன்னொரு வழியும் இருக்கு. உங்க போனை ரீஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம் தான் உங்க வால்யூம் அதிகரிக்காது. எல்லாம் சரியாயிடும். அப்புறம் நீங்க செய்ய வேண்டியது இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.